கிறுக்குத்தனம் பண்றோம்னு நினைச்சிடக்கூடாது. எதுவும் விரயமே கிடையாது. நம்ம என்ன நோக்கத்துக்கு இதை செய்கிறோம் என்றால், தலைவர்களை புகழ் பிறந்த நாளுக்காக கட்டவுட் வைக்கிறீங்க, தலைவர்களை பாராட்டுறதுக்கு வைக்கிறீங்களா? இதெல்லாம் அது மாதிரிலாம் வச்சா சல்லி காசு புரோஜனம் இல்லாத காரியத்துக்கு ஏன்டா செலவழிச்சு நல்லா கேட்பான். ஒரு நோட்டிஸ் போட்டா கூட கேட்பான். இது எதுக்கு உள்ளது? எங்களுக்கு இட ஒதுக்கீடு தரியா இல்லையா? இதான் மேட்ரு. இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போறோம். கொண்டு போவதற்கு பிரச்சாரத்திற்காக வேண்டி எவ்வளவு செலவு செய்யறோமோ, மக்களை அதிகப்படுத்துவதற்காக வேண்டி எவ்வளவு செலவு செய்யறோமோ, அதுல வந்து மார்க்க வரம்பு மீறாமல் இருக்கிறோமான்னு மட்டும்தான் பார்க்கணுமே தவிர செலவை பத்தி பார்க்க கூடாது. ஆனா இப்ப என்ன செய்யலாம், சினிமா நடிகர்கள் எல்லாம் கூப்பிட்டு வச்சோம்னா நிறைய கூட்டங்கள் வரும். அதுவும் செய்ய மாட்டோம். அதுதான் செய்யக்கூடாது. ஏன்? அவனுக்காக வேண்டிய ஆடல் பாடலுக்காக வேண்டி இந்த மக்கள் வரக்கூடாது. கொள்கைக்காக தான் வரணும், கோரிக்கைக்காக தான் வரணும். அப்ப இதை வந்து நீங்க என்ன செய்யணும், மனசுல பதிய வைத்துக் கொள்ளணும். இந்த ரூபா செலவு பண்றது இது வந்து நமக்கு ஒரு தயக்கமா இருக்குது. போட்டு நம்மளுக்குள்ளே நம்ம என்ன செய்யறது, என்ன சிக்கனம் சிக்கனம்னு பேசிட்டு வந்து இவங்க போட்டுட்டு ஒரு சவர் விடாதுங்கிறாங்க, டிஜிட்டல் பேனருங்கிறாங்க, ஸ்டிக்கருங்கிறாங்க, ஆட்டோ ஸ்டிக்கருங்கிறாங்க, இப்படியே ஒரு மாதிரி என்ன செய்யக்கூடாது, நம்ம வெக்ஸாகி போயிடக்கூடாது. நல்ல இது மக்களை கூட்டுவதற்கு இதுதான் வழி. வேற எந்த வழியில நீங்க மக்களை கூட்டுவீங்க? குண்டு கட்டா தூக்கிட்டு வர முடியும். அப்ப இந்த மாதிரி வந்து நம்ம மெசேஜை கொண்டு போவதற்கு ஒரு வழி இருக்கிறது என்று சொன்னால் அந்த வழிக்காக வேண்டி நம்ம என்ன செய்யறோம், செலவு செய்கிறோம். இதையும் நீங்க மனசுல பதிய வச்சுக்கிட்டீங்கன்னா வேலை ஜாஸ்தியாகும். வேலை என்ன செய்யுங்க, இதை விட பல மடங்கு போகும் பொழுதே நிறைய வேலை செய்யணுங்கிற எண்ணத்தோடு போவீங்க. அடுத்து என்ன மேட்டர்னு கேட்டா, நம்ம Thowheedh சகோதரர்களுக்கு மத்தியிலையும் இந்த மாதிரியான ஒரு தயக்கம் இருக்கிறது. பிற இயக்கங்கள்ல உள்ளவங்க இருக்காங்கல்ல, நம்ம வளரக்கூடாது என்பதுல வந்து வெறுக்கக்கூடியவர்கள், அவங்களுடைய உள்ளங்கள்லையும் இந்த மாதிரியான ஒரு எண்ணம் வந்து பதிஞ்சிருக்கிறது. அது என்ன எண்ணம்? இவங்க இந்த Thowheedh ஜமாத்துக்காரங்க இவ்வளவு நாளா என்ன சொன்னாங்க, என்ன சொல்லிக்கிட்டு இருந்தீங்க? தர்காக்கு போனா ஷிர்கு, தர்காக்கு போனா நரகம், நீ இனக நீ இனகற்பிக்க கூடியவன், நீ வழிகேட்டில் இருக்கிறவன் இப்படின்னு பேசிவிட்டு இந்த மாநாட்டுக்கு மட்டும் முஸ்லீம்லாம் வாங்குங்கிறீங்களா? அவனுக்கு என்ன வருது? அந்த அவங்க கேட்கல, மக்கள் கேட்கல, மக்களை கேட்க வைக்கிறாங்க. கும்பகோணம் நேரத்துல இப்படித்தான் கிளப்பி விட்டாங்க, வணங்குதா? ஆனா எடுபடல. அப்ப இப்பவும் கிளப்புறாங்க. என்ன கிளப்புறாங்க? நேற்று வரைக்கும் சிறுக்கு செய்யறான், நரகத்துக்கு போவான், வழிகேடன்றீங்க, இன்னைக்கு வந்து ஜமாத்துல நம்ம சந்திப்பீங்களோ, எல்லாரும் வாண்டு கூப்பிடுவீங்களோ அப்படின்னு அவன் கேட்டானா இப்படி தள்ள கழிச்சு உட்காந்துரு. ஆஹா ஆமா, நம்ம நேற்று வரைக்கும் இவனை வந்து வழிகேடுன்னு சொல்லி இருக்கிறோம், அவங்ககிட்ட போய் நம்ம கூப்பிடுறதா? இது என்ன ஜமாத்து பாலிசி தப்பா தெரியுது? சில ஆளுக்கு ஜமாத்து முடிவே என்ன இருக்கு, தப்பாவில தெரியுது. நேற்று வரைக்கும் முஸ்லீம் இல்லாம இன்னைக்கு மட்டும் முஸ்லீம் ஆயிருவானோ அப்படிங்கிற மாதிரி அவனு கேட்பானா? நம்ம உள்ள இந்த கேள்வி கேட்ட பழ பழக்கி பழக்கிட்டமா இல்லையா? இவன் இந்த மாதிரி கேள்வி இவனே கிளப்பிக்கிட்டு இதெல்லாம் அதெல்லாம் சரியில்லைங்க. இட ஒதுக்கீடு கேட்கலாம், இந்த இவங்களுக்கும் நம்ம இது கேட்கணும், இவங்க எல்லாம் முஸ்லீம்களை வாங்கன்னு இதுக்கு அந்த லிஸ்ட்ல சேர்க்கணும், இவன் தான் நரகத்துக்கு போறான்னு முடிவு பண்ணிட்டோமா இல்லையா அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் நம்ம என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க.
அந்த மாதிரியான எண்ணம் யார்ட்டையாவது உங்கள்ட்ட இருக்குமே ஆனால் வேலை குறைஞ்சு போயிடும். உங்களுக்கு அந்த எண்ணம் அப்படி செயல்படுவீங்க. நம்ம Thowheedh மர்கஸ்ல மட்டும் அறிவிச்சு விட்டுருவோம், அவங்க எல்லாம் வர வேண்டிய தேவை கிடையாது, அவன் எதுக்கு நம்ம கூப்பிடணும் அப்படின்னு நினைத்தீர்களே ஆனால் அவன் வர ரெடியா இருந்தாலும் நீங்க போய் அவனை அணுக மாட்டீர்கள். அப்ப குறைந்து விடும். அப்ப நீங்க என்ன வழங்கணும்? இப்படி நம்ம அழைக்கிறது மார்க்கத்துல சரிதானா? நீங்க நீங்க முதல் அனலைஸ் பண்ணணும். சரியா இருந்தா செய்யணும், தவறா இருந்தா நீங்களே செய்யக்கூடாது. அப்ப நம்ம ஆமா நம்ம நேத்து இப்படி சொன்னோம், இன்னைக்கு வாடான்றோம், நேத்து வர வேணாம்னு சொல்றோம், நேத்து கெட்ட வேண்டாம் நீங்க நல்ல அப்படி முரண்பாடு மாதிரி தெரியுதே அப்படின்னு நம்மளே நினைத்து விட்டோம் என்று சொன்னால் நம்மளுடைய வேலை வந்து ரொம்ப தொய்வாய் போயிரும். அப்படி நினைக்க கூடாது. ஏன்னு கேட்டா மார்க்கத்துல Islam த்துல பொறுத்த வரைக்கும் முஸ்லீம்னு சொல்றது இருக்குல்ல, முஸ்லீம் கணக்குல சேர்க்கிறது இருக்குல்ல, அது வந்து ரெண்டு வகையில் இருக்கிறது மார்க்கத்துல. இது நீங்களே விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். ஒண்ணு வந்து அல்லாவிடத்தில் ஒருத்தன் எப்ப முஸ்லீம் ஆவான், அது ஒரு வகை. அதுக்கு பர்ஃபெக்டா எல்லாம் கரெக்டா இருந்தா தான் அல்லாட்ட என்ன செய்வான், முஸ்லீம் அங்க பிரிப்பான்ல. அல்லாஹ் முஸ்லீம் முஸ்லீம் இல்லாத ரெண்டா பிரிப்பானா இல்லையா? அந்த பிரிவினையில வர்றதுங்கிற ரப்புல் ஆலமீன் தீர்மானிக்கிறது. அவன் வந்து அனைத்தையும் தெரிஞ்சவன், அவன் நீங்க தப்பா நடிச்சதெல்லாம் எடுபடாது, கரெக்டா பிரிச்சு போடுவான். நீங்க முஸ்லீம்னு சொல்லிட்டு ஏமாத்தி இருந்தா கூட பிரிச்சு போடுவான். அப்ப அல்லாஹ்விடத்தில் முஸ்லீம் ஆவது என்பது வந்து அது ஒரு வேற, அந்த செக்ஷன் வேற. உலக கணக்கில் ஒருத்தன் முஸ்லீம் ஆகுறதுன்னு ஒண்ணு இருக்கிறது. உலக கணக்கில் முஸ்லீம் ஆகுறதுக்குள்ள செக்ஷன் என்ன, அளவுகோல் என்ன? ஒருத்தன் தன்னை முஸ்லீம்னு சொல்லிக்கிட்டான் அவன் முஸ்லீம் தான். ஒருத்தவன் என்ன செய்யறான், முஸ்லீம்னு சொல்றான், Islam த்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த கலிமாவை சொல்லிவிட்டான்னு சொன்னா அவனை ஒரு இஸ்லாமிய அரசாங்கம் எந்த கணக்குல சேர்க்கும்? ஒரு இஸ்லாமிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரசாங்கம் இருக்கிறது. அப்ப எத்தனை பேர் வந்து நடிக்கிறதுக்கு Islam த்தை ஏற்றான், முனாஃபிக் Islam த்தை ஏற்றானா இல்லையா? Islam த்துல ஏத்துட்டு அவன் முஸ்லீம் கணக்குல இருந்தானா காபிர் கணக்குல இருந்தானா? முஸ்லீம் கணக்குல இருந்தான். அடே நீ முஸ்லீம்ல போடான்னு சொல்லவே கிடையாது. ஏன் வெளிப்படையா சொன்னா அவ்வளவுதான், நான் முஸ்லீம்ங்கிறான், ஓடு நாய் தொலைஞ்சிட்டு போய் இருந்துட்டு போ. பள்ளிவாசலுக்கு தொழுகிறதுக்கெல்லாம் வந்தான். அல்லாவே Quran ல சொல்றான், வைதா காமு இல ஸலாத்தி காமு குசாலா, தொலை வரும்போது அலட்சியமாக தொழுகிறாங்க, தொழ மாட்டேங்கிறாங்க. தொழ வர்றான், அவனுக்கு நம்பிக்கை இல்லாம நடிக்கிற காரணத்தினால ஈடுபாட்டோட அவன் தொழுவதில்லைன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப இந்த முனாபிக்கு எங்க வந்திருக்கான்னு விளங்குது, பள்ளிவாசலுக்கெல்லாம் வந்திருக்கிறான். அப்ப முஸ்லீம் லிஸ்ட்ல இருந்திருக்கிறான்னு விளங்குதா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர்க்களத்துக்கு போனாங்க, அதுல முனாபிக்கெல்லாம் போனானா இல்லையா? அதுல சஹாபாக்கள் போன மாதிரி யாரும் போனா? இவனும் போனான். Islam த்துல ஏத்துக்கிறாம முகமதுடைய கை ஓங்கிருச்சு, இவரை எதிர்த்தோம்னா அந்த ஊர்ல சலுகையா வாழ முடியாது, இவர் சேர்ந்துகிட்டோம்னு சொன்னா நிறைய அள்ளி அள்ளி கொடுக்குறாரு, நம்மளும் அதை அடைஞ்சுக்கலாம்னு Islam இஸ்லாமிய போர்வை போத்திக்கிட்டான். ஆனால் நம்ம உள்ள போய் பார்க்கல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேலை அது கிடையாது. வெளியில சொல்லிட்டானா நீ நடிக்கிறியா நடக்கல அங்க பாத்துக்கிற விஷயம், நீ நடிக்கிறியா ஏமாத்துறியாங்கிறது அல்லாஹ் பாத்துக்கிடுவான். எங்க வேலை என்ன? நீ சொல்லிட்டீன்னு சொன்னா ஹிசாபுக்கும் அலல்லான்ட்டாங்க.
இதை சொல்லிட்டு உமிர்தான் காத்திலன்னாச ஹத்தா யகூலு லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்ற வரைக்கும் அவர்களுக்கு எதிராக போரிடுமாறு நான் கட்டளையிட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒழுங்கா நடக்க நடக்கலன்னு சொன்னா அவங்கள பத்தி விசாரிப்பது அவன் வேலை, என் வேலை கிடையாது. ஆனால் இங்க உள்ள விஷயங்கள்ல நான் வந்து முஸ்லீம் லிஸ்ட்ல சேர்த்துருவேன். போர்க்களத்துல எல்லாம் போய் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா முனாபிக்குகள் கடைசியில் எடுக்கிறவாங்க. போர்க்களத்துக்கு போனா முதல்ல இருந்து அடி வாங்கணுமா இல்லையா? அந்த காலத்துல வந்து வாள் சண்டை தானே. வாள் சண்டைன்னு சொன்னா முன்னாடி உள்ளவனுக்கு தான் அடி விழுவும். இந்த காலத்து சண்டையில பின்னாடி இருந்தாலும் விழுவும். ஒரு குண்டை போட்டா போதும், முன்னாடி உள்ளவனை பார்த்து அடிக்க மாட்டான். அந்த காலத்துல வந்து முன்னாடி உள்ளவனை அடிச்சுட்டு தான் பின்னாடி உள்ளவனை அடிக்க முடியும். அப்ப அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க, போருக்கு போகும்போது அவங்க முன்னாடி சகாபாக்கெல்லாம் தள்ளி விட்டுவிட்டு இவனு பின்னாடி நின்றுக்குவான். நின்றுக்குவானா முஸ்லிம்கள் ஜெயிச்சுட்டாங்கன்னு வைங்க, உடனே ரசூலுல்லாஹ்ட்ட வந்து அப்படி டயலாக் விடுவாங்க. இப்ப நாங்கெல்லாம் இருக்க போய் தான் நீங்க ஜெயிச்சிய, நாங்கெல்லாம் எப்படி பாடுபட்டோம் தெரியுமா, அப்படியா அப்படியான்னு சொல்லிட்டு அந்த கனிமத்தெல்லாம் கொடுப்பாங்கல்ல, பங்கு வாங்கிட்டு போயிருவாங்க. போருக்கும் போய் ஜெயிச்ச உடனே என்ன செய்வாங்க, எல்லாருக்கும் பிரிச்சு கொடுப்பாங்கல்ல கனிமத்து பொருள்களை, போர்ல கைப்பற்றப்பட்ட எதிரிகளுடைய பொருள்களை, அதுல கரெக்டா பங்கு வாங்கிக்குவாங்க. தெரிஞ்சுக்கிட்டே ரசூலுல்லாஹ் கொடுக்கவும் செய்வாங்க. ஏன் முஸ்லீம் சொல்லிவிட்டாங்க என்ன செய்யறது, உங்களை சேர்ந்த ஆளுக்கான்னு சொல்றான், அவ்வளவுதான் நமக்கு முடியும். அதுக்கு மேல உள்ள விஷயம்லாம் அங்க பாத்துக்கிற விஷயம். முஸ்லீம் கணக்குல சேர்த்தாங்களா இல்லையா, தோத்துட்டாங்கன்னு வைங்க. அப்ப என்ன செய்வாங்க தெரியுமா, நல்ல வேலைக்கு அவங்களுக்குள்ள நல்ல வேலைக்கு கடைசியா நின்றுக்கிட்டோம், முதல் நின்றோன்னு வைங்க நம்மளே வெட்டி போட்டிருப்பாங்க. ஆனா கடைசியா இருந்தனால இவன் சாக மாட்டான்ல, சகிதா ஒரு வாய்ப்புலாம் இவனுக்கு கிடைக்காது. முதல்ல இருந்த ஆளுக்கு அல்லாவுக்கா சகிதா இருப்பாங்க. இவன் என்ன செய்வான், தோத்து போன உடனே அவங்களுக்குள்ள பேசிக்கிடுவாங்க, நம்ம கடைசியா நின்று கரெக்டா நம்மளை காப்பாத்திக்கிட்டோம், முகமுதிரி ஆட்களுக்கு சரியான அடிமா. அப்ப இப்படி எல்லாம் முனாபிக்கு வேலை பார்த்துன்னு எல்லா Quran ல சொல்லி காட்டினான். அது அல்லாவா இருக்கிறனால சொல்லி காட்டுறான், அவனுக்கு தெரியும், மனிதர்களுக்கு தெரியாது, சஹாபாக்களுக்கு தெரியாது, ரசூலுல்லாவுக்கு தெரியாது. அவங்க என்ன செஞ்சாங்க, வாங்கிக்கிட்டா கனிமத்தை வாங்கிட்டு போடான்னு சொன்னாங்களா இல்லையா? முனாஃபிக்கெல்லாம் ஜிசியா வரியா விதிச்சாங்க, ஜிசியா வரி போடணுமா இல்லையா? இவங்களுக்கெல்லாம் நானும் முஸ்லீம் சொல்லிட்டு இருந்தானுல, அந்த அடிச்சவனுக்கெல்லாம் வரியா போட்டாங்க இல்ல. இன்னும் சொல்ல போனா போர்க்களங்கள்ல உசுரை காப்பாத்திக்கிறதுக்கா கலிமா சொல்லுவான். அவனை போய் வெட்டியிருக்காரு ஹாலித் இப்னு வலீது, அவனை போய் உசாமா வெட்டியிருக்கிறாரு. ரெண்டு பேரையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிக்கிறாங்க. எப்படி நீ செஞ்ச, அல்லா ஷகக்த கல்பஹு, அவன் உள்ளத்தை நீ என்ன பிளந்து பாத்தியா அப்படின்னு கேக்குறாங்க. அல்லாஹும்ம இன்னி அபரவு இலைக்க மிம்மா சனா ஹாலிதுன், இந்த ஹாலித் இப்னு வலீது செஞ்சிருக்கிறாரே இதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்ல அல்லாஹ், இவர் வெளிப்படையா சொல்லணும், விட்டுருக்கணும், உசுரை காப்பாத்துறதுக்கு தான் கலிமா சொன்னான்னு வெட்டி விட்டாரு இவரு. அது எப்படி நீ உசுரை காப்பாத்த சொன்னான்னு சொல்லுவ? நம்ம லாஜிக்கு படி நம்ம மனசை பூ சொல்லுது உசுரை காப்பாத்ததான் சொல்றாங்க. அது எப்படி உனக்கு தெரியும்? கடைசி நேரத்துல கூட அல்லாவுக்கா சொல்லியிருப்பான். மனசுல உள்ளதை தீர்மானிக்க நீ யாரு?
என்று அது அல்லாஹ் கேட்பானுங்கிறதுக்கு பயந்து என்ன செய்யறாங்க, இந்த ஹாலிது செஞ்ச வேலைக்கும் எனக்கு சம்பந்தம் இல்ல அல்லான்னு சொல்லி அல்லாஹ்ட தன்னை காப்பாத்திக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப என்ன விளங்குது? வெளிப்படையாக ஒருவன் வந்து முஸ்லிம்னு சொல்லி கொண்டானே ஆனால் உலக காரியங்கள்ல ஜிசியா வரி விதிக்க கூடாது, கனிமத்து பொருளை பங்கு வச்சு கொடுக்கிறது, மற்றபடி முஸ்லிம்களை நடத்துற மாதிரி அவனை நடத்துவது, இந்த மாதிரி விஷயங்கள்ல எல்லாம் அவனும் முஸ்லிம் கணக்கில் தான் இருப்பான், இஸ்லாமிய அரசாங்கத்தில் இருப்பான், ரசூலுல்லாஹ்வுடைய அரசாங்கத்தில் இருந்திருக்கிறான். இன்னும் சொல்ல போனா இதை விட சூப்பரா வந்து அல்லாஹ் ஒரு ஜட்ஜ்மெண்ட் சொல்றான். ஒருத்தனுக்கு கடுகளை கூட ஈமான் இல்ல, அவனை முஸ்லீம் சொல்லலாமா? சொல்லலாம்ங்கிறான் அல்லாஹ். நான் சொல்ல மாட்டேன், நீ சொல்லி கேட்கிறான். அல்லாஹ் என்ன செய்யறான்? ஈமானே இல்ல ஒருத்தனுக்கு, ஈமான் இல்லாட்டாலும் முஸ்லீம் சொல்லி சொல்லிட்டு போ, அதை ஏத்துக்கிட்டு போ அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான். சூரத்துல் ஹுஜராத்துல சொல்லி காட்டுறான். காலத்தில் அராபு ஆமன்னா, இந்த கிராமவாசிகள்லாம் வந்து நாங்கள் மூமின்கள். மூமின்கள்னா என்ன? உள்ளத்துல எங்களுக்கு சரியான ஒரு நம்பிக்கை இருக்கிறது, ஈமான் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. நபியை நீங்கள் சொல்லிவிடுங்கள், குல் லம் தூமினு, நீங்க ஈமான் கொள்ளவே இல்லை. வலம்மா எதுகுலில் ஈமான் ஃபீ குலூபிக்கும், உங்க உள்ளத்துல ஈமான் அறவே நுழையவே இல்லை, ஈமான இல்ல, கல்புல ஈமான இல்ல அப்படின்னு சொல்லிட்டு உலாக்கின் கூழு அஸ்லம்னா, முஸ்லிம்னு சொல்லி செஞ்சுட்டு போ, மூமின்னு சொல்லாத. நாங்கெல்லாம் மூமின்கள் சொல்றாங்க கிராமவாசிகள். அல்லாஹ் என்ன பதில் சொல்றான்? ஈமான் உன் உள்ளத்துல கிடையாது, அப்புறம் என்ன மூமின்கிற? உள்ள உள்ளம் சம்பந்தப்பட்டதுல பொய் சொல்லாத, அது நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். வெளி உலகத்தை ஏமாத்துறதுக்கு தான் இந்த வார்த்தையை சொல்லிக்கிறியா? முஸ்லீம் சொல்லிட்டு போ. கூழு அஸ்லம்னா நீங்க என்ன வேணா சொல்லிட்டு போங்க, முஸ்லீம் ஆயிட்டோன்னு வேணா சொல்லிக்க, மூமின் ஆயிட்டோன்னு சொல்லாத அப்படின்னு அல்லாஹ் கண்டிக்கிறான். அது என்ன சொல்லிட்டு கண்டிக்கிறான்? முஸ்லீம்னு சொல்ல சொல்றானே அவனை பத்தி அல்லாஹ் சொல்றான் ஈமான் கல்புல இல்லைங்கிறான். அப்ப ஈமான் கல்புல இல்லாத ஒருத்தன் கூட உலகத்தினுடைய கணக்குல என்னவா இருக்கலாம்? முஸ்லீம் என்று சொல்லி கொண்டால் அதை நீ மறுக்காத, அப்படி வேணா சொல்லி தொலைச்சிட்டு போறாங்க. மூமின்னு சொன்னா கூடாது, மூமின்னு சொன்னா ஒத்துக்கிறாத, உள்ளத்துல உள்ளம் கரெக்டா இருக்குன்னு சொன்னார்களே ஆனால் அதை நீ மறுத்துரு, அது அல்லாஹ் சொல்லுவான், நீ என்ன சொல்ற? மறு உலகத்துல வெளிப்படையான விஷயத்துக்கு முஸ்லீம் சொன்னானே ஆனால் சேர்த்துக்க, கணக்கு லிஸ்ட்ல லிஸ்ட்ல சேர்த்துக்க. அப்ப இதுக்கு மேல என்ன? இப்ப நம்ம செய்யற தப்பான காரியம்லாம் ஒண்ணும் செய்யல. நம்ம என்ன செய்யறோம்? இப்பவும் சொல்றோம், நாளைக்கு கூட்டம் போடுவோம், நாளைக்கு தர்காக்கு முன்னாடி போடுவோம், இதுக்கு வணங்குறவன் ஷிர்கு, இப்படி நீ நம்ம மூத்தா போனா நிரந்தர நரகத்துக்கு நீ போவே, மாத்த கூட மாட்டோம், அதுல கடைசி வரைக்கும் விளைய மாட்டோம். உன்னை இடஒதுக்கீடு கூப்பிடுறதுக்காக வேண்டி இங்க இடஒதுக்கீடு வாங்கி தந்துட்டு அங்க நரகத்துல இடஒதுக்கீடு வாங்கி தருவோம் உனக்கு. சொர்க்கத்துல இடஒதுக்கீடுக்குள்ள வேலையை அங்க பேசுவோம். மார்க்கத்தை பேசும்போது என்ன பேசுவோம்? உனக்கு சொர்க்கத்துல இட ஒதுக்கீடு கிடைக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை ஒழுங்கா செய்யடான்னு சொல்ல நாளைக்கும் சொல்லுவோம். இந்த பேரணிக்கு முன்னாடியும் சொல்லுவோம், பின்னாடியும் சொல்லுவோம். பேரணிக்கு முத நாள் கூட்டம் போட்டாலும் இதை சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? மதுஹபு வழிகேடுதான், விதத்துகள் வழிகேடுதான், சிறுக்கு வழிகேடுதான், நீ உன்னை காப்பாத்திக்க, நரகத்துக்கு போய் தொலைஞ்சு நாசமாயிராத என்ற எச்சரிக்கையை இன்னைக்கு சொல்லுவோம். ஏன் அங்க முஸ்லீமா ஒரு வழி அப்படித்தான் காட்டுவோம். மறுமையில நீ முஸ்லீமாக ஆக வேண்டும் என்று சொன்னால், வெற்றி பெற வேண்டுமானால் அதுக்கு அல்லாஹ் ரசூல் என்ன சொன்னார்களோ அதை சொல்லுவோம். உலகத்துல உன்னை முஸ்லீம் கணக்குல இப்ப உனக்கு இட ஒதுக்கீடு இல்லைங்கிறானே, முஸ்லீம்ங்கிற ஒரு காரணம் தானே இல்லைங்கிறான். நீ உன்னை முஸ்லீம்ங்கிற பேரை மாத்திட்டு போனா உனக்கு கிடைச்சிருமா இல்லையா? அப்ப எதுக்கா இல்லைங்கிறான்? முஸ்லீம்னு சொல்லி கொண்டாலே இப்ப இல்லைன்னு சொல்றான். அது வந்து பாதிக்கப்படுறதுனாலதான் குரல் கொடுக்கிறோம். மூசா நபி கொடுத்த மாதிரி கொடுக்கிறோம். அப்ப இந்த முஸ்லீம்களை வாங்கன்னு கூப்பிட்டதுக்கு பெரிய பெரிய விமர்சனம் பண்றாங்க. அது எப்படி முஸ்லீம்னு சொல்லலாம்? இப்படித்தான் சொல்லணும். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னபடி என்ன செய்வோம், நம்மளும் சொல்லுவோம். அப்ப இந்த முஸ்லீம்னு சொல்ற விஷயத்தை வந்து ரெண்டு வகையாக மார்க்கம் என்ன செய்கிறது, பிரிக்கிறது. இன்னும் சிலது வந்து மூணு வகையா கூட பிரிக்கலாம், ரெண்டு வகை இல்லாம. நம்ம நம்மளுடைய தனிப்பட்ட ஒரு பிரச்சனை முடிவெடுக்கிற விஷயம் வருதுன்னு வைங்க, அப்ப ஒரு முஸ்லீமு கூடுதலா கல்யாணம் பண்ணணும், பொண்ணு கொடுக்கணும். அப்ப என்ன செய்வோம், இன்னும் கொஞ்சம் கூடுதலா பார்ப்போம். அவனை உலகத்துல அரசாங்கத்துல முஸ்லீம்னு சொன்னாலும் இல்லையே ஆள் கேரக்டர் சரியில்லாம இருக்கானே, அது சரி சிறப்பா இருக்கிறான்னு சேர்த்து பார்ப்போம். அந்த உரிமை நமக்கு இருக்கிறது. நம்ம சம்பந்தப்பட்ட விஷயம் வரும் பொழுது அவன் முஸ்லீம் தானே முத்திரை குத்தி பொண்ணை கொண்டு கொடுத்துடக்கூடாது. சில விஷயங்கள் கரெக்டா இருக்கான்னு என்ன செய்வோம், அதையும் பார்ப்போம். அது நம்ம தனிப்பட்ட விஷயம். இப்படி எல்லாம் முஸ்லீம்ங்கிற ஒரு விஷயம் வந்து பல விதங்கள்ல இருக்கிற காரணத்தினால இப்ப நம்ம எது கூப்பிடுறோமோ அந்த லிஸ்ட்ல அவனை முஸ்லீம்னு சேர்க்கிறது தப்பா? அவன் முஸ்லீம் தானே அவன் தன்னை சொல்றான். அவன் தன்னை எப்படி முனாபிக்குகள் வந்து முஸ்லீம் என்று சொன்னார்களோ, ஈமான இல்லாத ஒரு ஆராபு கூட்டம் வந்து முஸ்லிம்கள் என்று சொன்னார்களோ, அது அல்லாஹ் ஏற்றுக்கொண்டானோ, அதே மாதிரி இந்த மக்கள் எல்லாரும் தங்களை முஸ்லீம் தானே சொல்லிக்கிறாங்க. கலவரம் அடி அடித்தடி நடக்கும்போது முஸ்லீம்ங்கிற காரணத்தினால வேறுபடுத்தாம ரெண்டு பேரையும் போட்டு அடிக்கிறான். இட ஒதுக்கீடுல இருந்து புறக்கணிக்கிறதுக்கு நம்ம முஸ்லீம்ங்கிற காரணத்தினால Thowheedh காரணம் எல்லாம் கொடுத்துவிட்டு சுன்னத் ஜமாத்தையா புறக்கணிக்கிறான். அல்ல சுன்னத் ஜமாத்தா கொடுத்துட்டு Thowheedh காரணங்க இல்லைன்னு சொல்றான், எல்லாத்துக்கும் நான் இல்லைங்கிறான். அப்ப அந்த மாதிரியான ஒரு விஷயமா இருக்கிறதுனால நம்ம இதை கேட்பது தப்பு கிடையாது. இதை விடுங்க, இவனு கேட்கறத விடுங்க, அவனுக்கு வாங்கி நம்ம நம்ம ஆட்களை பெரிய லாஜிக் பேசணும்னு நினைச்சுக்கிட்டு.